திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சத்தியவாகீசர் திருவடிகள் போற்றி போற்றி. ஆலந்துறை நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையை நூத்தி மூணாவது திருப்பதிகம் திரு அன்பில் ஆலந்துறை. திருமுறை ஒன்று முப்பத்தி மூணாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். நல்ல அற்புதமான பதி அன்பின் ஆலந்துறை. பராந்தக சோழனால் திருப்பணி செய்யப்பட்ட பணி. பின்னாளில இந்த கோவிலெல்லாம் இடிபாடில் ஒரு புதிய அளவில் ஒரு பதினெட்டு வருடங்கள் இருக்கும். பதினாலு பதினெட்டு வருடத்துல புதிய கோவில் அமைக்கப்பட்டது. ஆனால் திருத்தவத்துறை அப்படின்னா தெரியாது யாருக்கும். லால்குடி அப்படின்னா தெரியும். ஏன்னா திருச்சிராப்பள்ளியிலிருந்து திருத்தவத்துறை அருகில் இருக்கக்கூடிய பதி. சம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானாலும் பாடல் பெற்றது. ஊர் பேர் அன்பில், கோவில் பேர் ஆலந்துறை. ஆலமரம் வந்து தலவிருட்சம். சுவாமி நல்லா அற்புதமா நல்லா உயர்ந்த பானம், நல்லா ஒரு இரண்டு இரண்டே கால் அடி உயரம் இருப்பாரு. நல்லா அகலமா ஒரு அடி அகலத்துல அப்படி கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம். திருச்சிற்றம்பலம். கணை நீடு எரிமால், நல்ல பெரிய ஒரு அம்பு, தீ அம்பு வச்சிருக்காரு கணை. அதை வைத்து ஆரவம் அந்த பாம்பையே நானாக கட்டி, எதுல கட்டுறாருன்னா அந்த வில் வந்து மேருமலை வரை வில்லா இணையா எயில் மூன்றும் எரித்த இறைவர். நல்லதுக்கு சேராத அந்த முப்புராதிகளை வந்து ஒரு அம்பினாலே எரித்தார். பிணை மாமயிலும் குயில் சேர்மட அன்னம் அணையும் பொழில் அன்பில் ஆலந்துறையாரே. நல்ல பெடைகளோடு அதனுடைய தத்தம் பெடையோடு மயில்களும் குயில்களும் அன்னங்களும் அப்படி உலாவக்கூடிய சோலை சூழ்ந்த அன்பின் ஆலந்துறையாரே. சடையார் சதுரன், நல்லா திருச்சடை வைத்திருப்பாரு. அவர் வந்து சதுரன். சதுரன் அப்படின்னு சொன்னா தனக்கு ஊமையிலாதான், அதாவது யாரும் அவருக்கு அறிவு சொல்லி தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. கிளவர், அதாவது சதுரம்னாலே சதுரன்னா தானே அறியும் அறிவுடையவன், அதான் சதுரன். வேள்வி சதுரன்லாம் சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி சதுரமா இருக்காருன்னு சொன்னாலே அது யாருக்கும் ஒப்புமை இல்லாதவர்னு அர்த்தம். முதிராமதி சூடி, நல்ல பிறை நிலா சூடி, விட யார் கொடி ஒன்று உடை எந்தை விமலன், நல்ல விடை கொடியோட இருக்கக்கூடிய பெருமான் விமலன், அமலன், நிமலன், மும்மலம் அல்லாதவர். கிடையார் ஒலி ஓத்து அறவத்து இசைக்கிள்ளை, நல்ல வேதம் பயிலக்கூடிய இளைஞர்கள்லாம் அப்படி சும்மா அப்படி அழகா வேதம் பேசுவாங்களாம், பாடுவாங்க. அதை அந்த கிளிகள் எல்லாம் கேட்டுட்டு தானும் அதனுடைய பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்குமா வேதங்களை ப கிளை இசைக்கிள்ளைன்றாங்க. அப்படிப்பட்ட பொழில் சூழ்ந்த சோலை சூழ்ந்த அன்பின் ஆலந்துறையாரே.
ஊரும் மரவும் நல்லா ஊர்ந்து செல்லக்கூடிய பாம்பை சடை மேல் உற வைத்து, சடை மேலே பொருந்த வைத்து பாரும் பலி கொண்டு ஒளி பாடும் பரமர். அல்லா பலி தேர்ந்து வருவார் பிச்சை எடுத்து. அப்ப நல்லா பாடிட்டே வருவாராம் சாமி. ஒளிபாடும் பரமர் பரமன், அப்படி எல்லாத்துக்கும் மேலான பரன். நீர் உன் கையிலும் கயலும் வயல் வாழை வராலோடு ஆறும் புனல், நல்ல வளமிக்க நீர்நிலைகளுக்காக இந்த மாதிரி மீன்கள் எல்லாம் பலவிதமான மீன் சொல்றார். வாழை மீன் வரால் மீன்லாம் சொல்றார் ஐயா. கயலும் பாருங்க, ஐயா வந்து கவுணியர் மரபு, ஆனாலும் இந்த எல்லாமே தெரிஞ்சிருக்காரு. பூ சொல்றாரு, இவ்வளவு வகைன்னு சொல்றாருன்னா அதான் கற்றாதே கல்வி உணர்ந்தார் சிவபெருமான். சிவபெருமான் யூனிவர்சிட்டியில படிச்சிருக்காரு, அதான் அப்படி படிச்சிட்டார். புனல் அன்பில் ஆலந்துறையாரே, நலமிக்க நீர் நல வளமிக்க நீர்நிலை சூழ்ந்த அன்பின் ஆலந்துறையாரே. பிறையும் மரவும் உற வைத்து முடிமேல், நல்லா என்ன பிறையும் அறவும் எப்பயும் சண்டை போடுவாங்க. அந்த ராகு கேது இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி. அதான் பாம்பும் நிலவும் பகை தீர்த்து உடன் வைத்த பண்பா போற்றினார் அப்பர். நரை உண்டு எழு வன்னியும் மண்ணு சடையார், நல்ல நறுமணம் மிக்க நல்ல மலர்களும் வன்னியும் வைத்திருக்கக்கூடிய மண்ணு நிலைத்த சடையுடைய பெருமான். மறையும் பலவேதியர் ஓத, நல்ல வேதியர்கள் எல்லாம் வேதங்களை ஓத, ஒலி சென்று அறையும், அந்த ஒலிகள் வந்து அப்படியே அந்த ஊர் முழுக்க கேட்குமா, அப்படியே நீர்நிலைகள் எல்லாம் அந்த ஒலி கேட்குமா. அப்படிப்பட்ட புனல் சூழ்ந்த அன்பின் ஆலந்துறையாரே. நீடும் புனல் கங்கையும் தங்க முடிமேல் கூடும், நல்லா நெருங்க பெரிய கங்கை வந்து அப்படியே அவருடைய தங்குமா போய், அப்ப என்ன அர்த்தம்? அப்போ அவ்வளவு பெரிய சடை, அப்படிப்பட்ட திருச்சடை வச்சிருக்கக்கூடிய பெருமான். மலையால் ஒரு பாகம் அமர்ந்தார், ஒரு பகுதியில மலை உமை பாகம் கொடுத்தார். மாடும் முழவும், மாடும்னா இதுல அருகில நல்ல முழவ மதிர மேளம்லாம் கொட்ட மடமாந்தர், மடமாந்தர்னா அழகு பொருந்திய இளம் பெண்கள், அது மாதிரி மடமாதர் ஆடும் பதி, நல்லா அவங்கெல்லாம் நாட்டியம் பயிலக்கூடிய அன்பின் ஆலந்துறையாரே. நீரார் திருமேனியர், நல்ல திருமேனியில நீர் திருநீர் பூசியிருப்பார். ஊனம் இலார்பால் ஊறு ஆர் சுவை ஆகிய உம்பர் பெருமான், ஊனம் இல்லாதவர்க்கு அவங்களுக்கு ஊரும் சுவையா இனிப்பா இருப்பாங்க நம்ம உம்பர் பெருமான் தேவர்கள் தலைவன். அது என்ன ஊனம் இல்லாதவருக்கு மட்டும் எப்படி இருக்குன்னா, உடல்ல ஊனம் இருக்கலாம், அது தப்பே கிடையாது, அது பிறப்பு என்னென்னமோ நடக்குது. ஆனா இந்த உள்ளத்துல ஊனம் இருக்கக்கூடாது. நல்ல எண்ணங்கள் தான் ஊனம் இல்லாத நிலை. அப்படி ஒரு நிலை இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த ஒரு இந்த ஒரு சிந்தனையிலிருந்து மாறவே கூடாது. ஒருவர் கீழே போய் நம்ம மேலே வரணும் அப்படின்ற சிந்தனை இருந்தாலும் நம்ம கீழே போயிடுவோம். அதனால அந்த ஊனம் இல்லாததுன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த ஒரு வார்த்தை, ஒரு சிந்தனை இருக்கிறவங்க எல்லாம் ஊனமில்லாதார். அவங்களுக்கெல்லாம் சாமி தித்திக்கிற வாழ்க்கையை கொடுக்குறார். அந்த இனிய சுவையாகிய வாழ்க்கையை கொடுத்துருவார். வேறார் அகிலும், அதை வேறாக அப்படியே பெயர்ந்து வேரோட பெயர்ந்து வேறார் அகிலும் அகிலமாகில் மரங்கள் எல்லாம் வரும். மிகு சந்தனம் உந்தி சந்தன மரமெல்லாம் அடித்து வரக்கூடிய அந்த ஆறாறு வயல் அன்பின் ஆலந்துறை, அதெல்லாம் சேர்க்குமா வயல்களில் போய் நீர்நிலையோடு அப்படிப்பட்ட வளமான அன்பின் ஆலந்துறையாரே. செடியார் தலையில் பலி கொண்டு இனிது உண்ட, அதெல்லாம் செடினா அந்த தீங்கு ஒரே முடை நாத்தம் அடிக்கும். அந்த தலையை எடுத்துட்டு பிச்சை எடுத்து வர்றாரு நம்மப்பா. இனிது உண்ட, இதுல வேற மகிழ்ந்து உண்டு வேற. ஐயோ அப்பா. படியார் பரமன், இந்த தன்மையுடையவர் பரமன் பரமேட்டி, எல்லாத்துக்கும் பரம்பொருள் அவர் தான். தன் சீரை கடியார் மலரும் புனல் தூவி நின்று ஏத்தும் அடியார் தொழும் அன்பின் ஆலந்துறையாரே. அப்ப நல்லா வாசம் மிகுந்த மலரும் நீரும் தூவி பெருமான் மேல விட்டு எப்போதும் வழிபடக்கூடிய அடியார்கள் எல்லாம் வந்து தொழக்கூடிய அன்பின் ஆலந்துறையாரே. அந்த சீரைன்னு சொல்ல அவருடைய புகழ், அப்படிப்பட்ட பெருமையுடைய பெருமான். விடத்தார் திகழும் மிடரன், மிடர்னா கழுத்து, நஞ்சுண்ட கண்டன் நடமாடி படத்தார் அரவம் விரவும் சடை, பாம்பு நல்ல பாம்பு வைத்திருக்கக்கூடிய திருச்சடை ஆதி எல்லாத்துக்கும் முன்னே. கொடிதேர் இலங்கை குலக்கோன் வரையார, யாரு இலங்கை கோன் குலக்கோன் யாரு ராவணன். அவன் என்ன பண்ணான், கொடியில தேர் கட்டிட்டு வருவான். அந்த ஆள் நேராக போய் கைலாயத்தை பிறக்க, வரைனா கைலாயம் மலை, அதை பெருக்க அடர்த்தார், அப்படியே அமைக்கிட்டார். அப்புறம் அருள் செய்தார் அருள் அன்பில் ஆலந்துறையாரே. ஒன்பதாவது பாட்டு. வணங்கி மலர் மேல் அயனும், அப்படியே என்ன பண்றாங்க, ரெண்டு பேருமா போய் சாமியை கும்பிடுறாங்க. என்ன காண முடியலையே. மலர் மேல் அயனும் நெடுமாலும் வணங்கி பிணங்கி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறாங்க, கூட்டு கூட்டு சேர்த்துட்டாங்க. ஆரிக்கின்றிலார், எப்படியாவது கூட்டு சேர்ந்தாவது பார்க்கலாம்னு பார்த்தாங்க, முடியல. மற்றும் பெருமை சுணங்கும் முகத்து முளையால் ஒரு பாகம். அது என்ன சுணங்கும் முகத்து முளையால் ஒரு பாகம்னா, இந்த சுவாமி மேலேயே அவங்களுக்கு மாறாத அன்பு.
அந்த அன்புனால தேமல் வந்துடும் முகத்துல. அதான் அதுதான் சொல்றாங்க. இந்த சுணங்கும் முகத்து முளையாலாம் சாமி மேல அந்த பசலை தட்டி போய் முகமெல்லாம் அப்படியே அங்கங்க கரு கருப்பா அப்படியே ஒரு தேமல் மாதிரி வெள்ளை மாதிரி வெள்ளப்படுது. வெள்ளை வெள்ளையெல்லாம் அங்கங்க வருவான் அம்மாவுக்கு. அது அப்படிப்பட்ட உமையை ஒரு பாகமாக அணங்கு திகழ் அன்பின் ஆலந்துறைனால தெய்மைத்தன்மை பொருந்திய அந்த உமையோடு பெருமான் இருக்கக்கூடிய அன்பில் ஆலந்துறையாரே. தறி யார் துகில், அவங்க துணிய போட்டுக்கவே மாட்டாங்க. யாரு? சமணன். போர்த்துழல்வார், நல்லா ஃபுல்லா போய் ஒரே செவ்வாடையை போட்டு வருவாங்க, அப்படியே அந்த ரெட் கலர் ட்ரெஸ். ஆறு அவங்க பௌத்தர். சமன்கயர் நெறியா உணரா நிலை, அது வந்து அவங்க சிவநெறியே உணராதவங்க. அவங்க நெறியா உணரா நிலைனா சிவநெறினா என்னன்னே தெரியாத உணராதவங்க. கேடினர், அவங்க கேடுக்கு தான் போறாங்க, அணைய கேடுக்கு போய் நேரம் சேர்றது. நித்தல் வெறியார் மலர் கொண்டு, நல்லா மனம் பொருந்திய வாசம் மிகுந்த மலர் கொண்டு தினமும் அடி விழுமவரை திருவடியில போய் விழுந்து வணங்குபவரை அறிவார், நன்கு அறிவார். நம்ம அப்பா சும்மா அவருக்கெல்லாம் ஊழ கும்பிடு போட்டு பஸ்கி எடுத்துட்டு அப்படிலாம் ஏமாத்தலாம் முடியாது. அது உள்ளூர ஆசையா சீரார். யாரு மலர் இடுறாங்க, யாரு அன்பினால விழுந்து வணங்குறாங்கலாம் எல்லாமே சாமிக்கு தெரியும். ஆனா தெரிஞ்சு என்ன பண்ணுவாருன்னா அவர் அன்பினால விளப்பைப்பாரே தவிர அதுதான் சாமி கிட்ட வந்து தண்டனைன்றதே கிடையாது, கருணை மட்டும்தான். இதை வந்து ரொம்ப முக்கியமா புரிஞ்சுக்கணும். பல பேர் சிவபெருமானை பத்தி தவறாவே பேசி பேசி அவர் ஒரு நல்ல ஆசிரியர். அப்படியே ஒரு ஒரு நாளும் நம்மளை செப்பனிட தான் எல்லா செயலும் செய்யறார். அதான் அப்படி தெரிஞ்சிட்டோம்னா அவன் செயல் என்றும் எனக்கு இனியவான். என்ன வேணாலும் பண்ணட்டும், என்ன வேணாலும் நடக்கட்டும், ஆனா நமக்கு நல்லதுதான் அப்பா செய்வார். அந்த ஒரு எண்ணத்திலிருந்து ஒரு நூல் கூட நமக்கு கீழே வரவே கூடாது. அவர் அன்பில் ஆலந்துறையாரே நன்கு அறிவார். இது ஞானசம்பந்தர் வாக்கு. நம்ம பண்றதெல்லாம் அவருக்கு இத்தனை கோடி மக்கள் இருக்காரு, நம்ம பண்றது என்ன தெளிவா போகுதுன்னு நினைக்க வேண்டாம். நம்முடைய வழிபாடு அன்பு எல்லாமே அப்பா அறிவார். அவர் என்ன எல்லாம் உயிருக்கு உயிரா எல்லா இடமும் நிரம்பி இருக்காரே, அது எப்படி அறியாம போயிடுவார். பதினோராவது பாட்டு. அறவார் புனல் அன்பில் ஆலந்துறை தன்மேல், நல்ல பாம்பு வாழக்கூடிய நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய அந்த ஆலந்துறை தன்மேல், அந்த கோயில் மேலே கரவாதவர் காழியுள் ஞான சம்பந்தன். கரவாதவர்னா அங்க வஞ்சனைன்னு ஒருத்தன் கூட கிடையாது சீர்காழியில, எல்லாரும் நல்ல அன்பர்கள். அப்படி இருக்கக்கூடிய சீர்காழியில ஞான சம்பந்தன் பரவு ஆ தமிழ் பத்து இசை பாட வல்லார் போய், இந்த பத்து பாடல்களை சுவாமி மேல பரவுதல் செய்த ஞானசம்பந்தனுடைய பாடலை இசையோடு கூடி நல்லா பாட வல்லார்கள் எங்க போவாங்கோ? விரவாகுவ நல்ல விண்ணில் கலப்பர். வானிடை எங்கப்பா எங்கப்பா கலப்பாங்கன்னா விண்ணிடை வானிடை வீடு எளிதாமே. அவங்களுக்கு திருவடி பேரு, வீடு பேரு, முக்தி பேரு, சிவஜோதியில் அணைதல் என்னென்னமோ எல்லாம் ஒரே நிலை. அப்ப அது ரொம்ப வீடு பேர் ரொம்ப எளிதா கிடைச்சிரும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சுவாமி நிறைவு செய்கிறார். திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.